Please subscribe Sadhguru Sai Creations.
சிறுநீரக செயலிழப்பு இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நோயின்னு சொல்லலாம். உலக அளவில் நிறைய மக்கள், மூன்றில் ஒரு பங்கு மக்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு இது குணப்படுத்தவே முடியாத ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் இருக்குது. அதுதான் ஐஜிஏ நெஃப்ரோபதி அப்படின்ற கண்டிஷன். இப்போ பொதுவாக சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுறதுக்கு காரணங்கள் என்ன, இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருவேளை நமக்கு கிட்னி டேமேஜ் ஆகிட்டே இருக்குன்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்றது தான் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. சிறுநீரக நோயாளிகள் கீரை சாப்பிட்லாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. உணவு முறையில் நம்ம என்னென்ன மாற்றம் கொண்டு வரணும்? பொதுவாக நான் சொல்லக்கூடியது டயூரிட்டிக்ஸ், அதாவது சிறுநீர் பெருக்கி செய்கை இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. சிறுநீரக செயலிழப்பு இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நோயின்னு சொல்லலாம். உலக அளவில் நிறைய மக்கள், மூன்றில் ஒரு பங்கு மக்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் என்னென்னா ஒரு வயது வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த சிறுநீரக செயலிழப்புன்றது இருக்குது. ஆரம்ப காலகட்டத்திலே இதற்கான சிகிச்சை முறைகள் எடுக்கும்போது நிச்சயமாக இதுக்கு தீர்வு இருக்குது. நம்ம கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த சிறுநீரக செயலிழப்பு இது தொடர்பாக தான் நம்ம வந்து நிறைய medicines கொடுத்து ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்து நிறைய பேர் இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியில் வந்திருக்காங்க. இப்போ பொதுவாக சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுறதுக்கு காரணங்கள் என்ன, இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருவேளை நமக்கு கிட்னி டேமேஜ் ஆகிட்டே இருக்குன்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்றது தான் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. பொதுவாக இந்த சிறுநீரக செயலிழப்பு வரும்போது சைலண்ட்டாக தான் நமக்கு வந்து ஒவ்வொரு சிம்டமாக டெவலப் ஆகிட்டே வருதுன்னு சொல்லலாம். அதாவது அறிகுறிகள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மைல்டாக, மைல்டு டு மாடரேட் கண்டிஷனில் தான் இருக்குது. சிவியராக யாருக்கும் அந்த சிம்டம்ஸ் வந்து வர்றது கிடையாது. அதனாலேயே நமக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சிறுநீரக தொடர்பான பிரச்சனை தானே அப்படின்றத நம்ம கவனிக்கவே தவறிடுறோம். பொதுவாக கால்களில் வீக்கம் ஏற்படுறது ஒரு மேஜர் சிம்டமாக இந்த சிறுநீரக நோய் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. கால்களில் வீக்கம் எதனால் ஏற்படுதுன்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த டைஜஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உண்டாகக்கூடிய அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சிறுநீர் வழியாக தான் நமக்கு வெளியேறுது. அப்போ சிறுநீரக ஃபங்க்ஷன் குறைய குறைய, செயல்பாடு குறைய குறைய நம்ம பாடியிலே டாக்ஸின்ஸ் வந்து சேர ஆரம்பிச்சிடும். அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே சேர்றதுனால ரொம்ப ஈஸியாக கால்களில் அதோட தேக்கம் காணப்படும். நிறைய பேருக்கு தூங்கி எந்திரிச்ச உடனே முகம் வீங்கின மாதிரியோ இல்லை கீழிமை வீங்கின மாதிரியோ இருக்கும். கீழிமைனா கண்களுக்கு கீழே வீக்கம் இருக்கிற மாதிரி ஒரு பஃபினஸ் இருக்கிறது, ஒரு பேக் மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்து ஆரம்பிக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து மதியம் ஒரு eleven o'clock twelve o'clock அப்புறம் அந்த முகத்தில் இருக்கக்கூடிய வீக்கம் வடிய ஆரம்பிக்கும். இது வந்து இந்த மாதிரி இருந்துச்சுனாவே சிறுநீரக செயலிழப்பு இருக்கா அப்படின்றத நம்ம உடனடியாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு தொடை வரைக்கும் அந்த எடிமான்றது இருக்கும். சாதாரணமாக நான் வந்து கால் தொங்க போட்டு உக்காந்துருக்கேன், இதனால கூட எனக்கு வீக்கம் இருக்கும்ட்டு நிறைய பேர் அதை கேர்லெஸ்ஸாக விட்டுடுறோம். இது தொடை வரைக்கும் வந்து வயிறு வரைக்குமே அந்த நீர் தேங்க ஆரம்பிச்சிடுது. நிறைய பேருக்கு ப்ளூரல் எஃப்யூஷன் அப்படின்ற கண்டிஷன், நுரையீரல்களில் அந்த ப்ளூரா அப்படின்னு சொல்கிறது நுரையீரல் வெளியில் இருக்கக்கூடிய லேயர், அதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு லேயர், அங்கேயுமே வந்து நீர்க்கோத்து இருந்துச்சுன்னா நமக்கு இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டிருக்கு, ரொம்ப தீவிரமான நிலையில் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் சாப்பிட்ட உடனே வாமிட் வருது, வாந்தி வருது. இந்த சாப்பிட்ட உடனே வாந்தி வருது சிறுநீரகம் தொடர்பாக இரண்டு நிலைகளில் ஏற்படுது. ஒன்று, கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்துச்சுன்னா நிச்சயமாக சாப்பிட்ட உடனே வாந்தி வர மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது. அதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கு க்ரானிக் கிட்னி disease அப்படின்னு சொல்லுவோம், சிகேடி, இந்த கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி வாந்தி வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து முக்கியமாக சிலருக்கு, எல்லாருக்குமே கிடையாது, இந்த சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு இது குணப்படுத்தவே முடியாத ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் இருக்குது. அதுதான் ஐஜிஏ நெஃப்ரோபதி அப்படின்ற கண்டிஷன். நிறைய பேர் கிட்னி பயாப்சி எடுத்து பார்த்துருப்பீங்க, யூரியா கிரியேட்டின் டெஸ்ட் எடுத்து பார்த்துருப்பீங்க, அடுத்தது ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி கண்டிஷனில் பார்க்கும்போது ஐஜிஏ நெஃப்ரோபதி கண்டிஷன் இருந்துச்சுன்னா பயாப்சி டெஸ்ட்டில் ரொம்ப க்ளியராக தெரியும். டிஎன்ஏ டெஸ்ட்டும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ஐஜிஏ நெஃப்ரோபதி கண்டிஷன் தான் நம்ம இம்யூனிட்டி, இம்யூன் சிஸ்டம் வந்து இம்யூனிட்டி ஆட்டோ இம்யூன் disease அப்படின்னு சொல்கிறது நிறைய லிஸ்ட் இருந்தாலும் இந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷனில் வரக்கூடிய ஒரு disease தான் இந்த ஐஜிஏ நெஃப்ரோபதின்னு சொல்கிறோம். சாதாரணமாக இந்த சிகேடி கண்டிஷன் க்ரானிக் கிட்னி டிசீஸை விட இது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ரத்தத்தில் யூரியா கிரியேட்டின் லெவல் நார்மலாக மெயின்டைன் ஆகிட்டே இருந்தாலும் கிட்னியோட ஃபங்க்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சோ இல்லை கிட்னியில் வந்து சுருக்கம் ஏற்படுறத நம்ம பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலும் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, சுருங்கி போன சிறுநீரகங்கள் நார்மலாக வராதுன்னு சொல்கிறாங்களே, அதில் இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸ் எல்லாமே சிதைஞ்சிடுச்சு இல்லை சுருங்கிடுச்சு, அது மீண்டும் நமக்கு வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு பிறகு அது சிறுநீரகங்கள் பழைய நிலைக்கு வராது, இது எப்படி வரும், வருமா, சித்த மருத்துவத்தில் இதற்கு சாத்தியம் இருக்கான்னு ஒரு சந்தேகத்தோடு தான் எல்லாருமே கேட்குறீங்க.
இப்போ எடுக்கக்கூடிய மருந்துகள் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாடியில் சேர ஆரம்பித்து ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் அப்சார்ப்ஷன் நடக்கும். அப்சார்ப்ஷன்னா நம்ம சாப்பிட்ற மருந்து உணவோடு சேர்ந்து ர ரத்தத்தில் உறிஞ்சப்பட்டு ஒவ்வொரு ஆர்கனுக்கும் போகும்போது தான் ஆர்கன் எல்லாமே பலப்படுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் சிறுநீரகம் தொடர்பாக நம்ம ஒரு மெடிசன் எடுத்தோம்னாலும் இம்மிடியேட்டாக ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ நமக்கு ரிசல்ட் நிச்சயமாக தெரியாது. அது எடுக்க எடுக்க நமக்கு என்னென்னா ஒரு இருபது நாளைக்கு மேலேயோ ஒரு மாதங்கள் நம்ம முழுவதுமாக மருந்து எடுத்த பிறகு நல்லாவே அது ரிசல்ட் தெரியும். இதில் தான் நமக்கு வந்து அந்த அப்சார்ப்ஷன் கரெக்டாக நடக்கும்போது சிறுநீரகங்களோட செயல்பாடு அப்படின்றது மிக சரியாக நடக்க ஆரம்பிக்கும். குறைந்தபட்சம் மூன்றுலேருந்து ஆறு மாதங்களுக்குள்ள இந்த கிரானிக் கிட்னி டிசீஸில் வந்து ஒரு நல்ல மாறு வேறுபாடு நம்ம பார்க்க முடியுது. இதில் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது யூரியா கிரியேட்டின் லெவல் பார்க்கணும். முக்கியமாக யூரிக் ஆசிட் லெவலையும் நம்ம பார்க்கணும். நிறைய பேருக்கு யூரியா கிரியேட்டின் லெவல் நார்மலாக இருந்தாலும் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும். யூரிக் ஆசிட் லெவலும் அதிகமாக இருக்கும்பொழுது சிறுநீரகத்தோட செயல்பாடு சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குன்னா சில சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். கால் கட்டை விரலில் வலி இருக்கிறது, வீக்கம் இருக்கிறது, இதை பொதுவாக கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கால் கட்டை விரல்களில் விரல்கள் எல்லாம் வீக்கம் இருக்கும்பொழுது யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம என்னென்னா இந்த ஐஜிஏ நெஃப்ரோபதி கண்டிஷன்லேருந்து சிகேடி க்ரானிக் கிட்னி disease இது இரண்டுக்குமே நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படின்றது சித்த மருத்துவத்தில் இருக்குது. சரி, அடுத்ததாக உணவு முறையில் நம்ம என்னென்ன மாற்றம் கொண்டு வரணும்? பொதுவாக நான் சொல்லக்கூடியது டயூரிட்டிக்ஸ், அதாவது சிறுநீர் பெருக்கி செய்கை இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இதில் முக்கியமாக பார்லி கஞ்சி. இந்த பார்லியை ஏன் நம்ம சொல்கிறோம்? பார்லி வந்து நம்ம உடலில் அதிகமாக தேங்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் அதிகமாக சேர்ந்துருக்கு இல்லைங்களா, எடிமாவை குறைக்கக்கூடிய ஆற்றல் பார்லிக்கு தான் இருக்குது. மற்ற தானியங்களை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பார்லியில் அதிகமான ஃபைபர் நார்ச்சத்து இருக்குது, தயமின், நியாசின் இருக்குது, விட்டமின் இருக்குது. இது எல்லாமே என்ன பண்ணுன்னா நம்ம பாடியில் தேவையான நியூட்ரிஷனை முழுவதுமாக கொடுக்குதுன்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய ரைஸ் எல்லாமே பாலிஷ் பண்ணுது. இந்த பார்லியை முழு தானியமாக வாங்கிட்டு வந்து நல்லா ஊற வச்சு, சிலர் பண்ணுற தவறு என்னென்னா பார்லியை ஊற வச்சுட்டு நைட் ஊற வச்சேன் காலையில் அந்த தண்ணியை குடித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. பார்லியை கொதிக்க வச்சு நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி பார்லியோடு சேர்த்து அந்த தண்ணியும் குடிக்கணும். இன்னும் ஒரு சிலர் பார்லியை கொதிக்க வச்சு வடிகட்டிட்டேன், அந்த தண்ணியை மட்டும் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிக்கிறேன்னு சொல்வீங்க. அந்த மாதிரியும் வேணாம். பார்லியை நல்லா கொதி கொதிக்க வச்சு கஞ்சி மாதிரி அதில் சீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி அந்த அரிசி பார்லியோடு அந்த தண்ணியும் சேர்த்து எடுக்கும் பொழுது தான் முழுவதுமான நார்ச்சத்து பலன்களை நம்ம பெற முடியும். அடுத்து முக்கியமாக இஞ்சி உடலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல இஞ்சி ஒற்றடத்தை கொடுக்கலாம். இஞ்சி ஒற்றடம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு லிட்டரோ இல்லை இரண்டு லிட்டர் தண்ணியில் நூறு கிராம் ஐம்பது கிராம் அளவுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சியை நல்லா நசுக்கி போட்டு ஒரு பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் அதை நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த தண்ணியை எடுத்து பொறுக்கக்கூடிய சுட்டில் கால்கள் வீக்கம் இருக்கா, இல்லை முதுகு பகுதியில் நமக்கு வலி இருக்கா, சிறுநீரகம் வந்து எங்கள் கிட்னி லொக்கேட்டாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இதை வந்து ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வரணும். தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும்பொழுது கால்களில் இருக்கக்கூடிய வீக்கம் குறையும். அதுக்கப்புறம் உணவில் அதிகமான உப்பு சேர்க்கறது, புளி, அசைவ உணவுகள், கீரைகள், அதுக்கப்புறம் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், இதையும் டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான டயட் பேட்டர்னை நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். அடுத்து நான் சேர்க்கக்கூடிய உணவுகள் என்ன, எதெல்லாம் சேர்க்கலாம்? சிறுநீரக நோயாளிகள் கீரை சாப்பிட்லாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. கீரை அப்படின்னு சொல்லும்பொழுது மூக்கிரட்டை கீரை, சிறுகீரை, வெந்தயக்கீரை இதை நம்ம உணவில் எடுத்துக்கலாம். மற்ற கீரைகள் எல்லாமே நிச்சயமாக நம்ம தவிர்க்கணும். இந்த கீரைகளை எடுத்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி அசைவ உணவு எடுக்கலாமான்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நான்வெஜ் எடுக்கக்கூடாது. இதில் முட்டையாவது சாப்பிட்லாமா? தாராளமாக. வாரத்துக்கு மூன்று நாட்கள், இரண்டுலேருந்து மூன்று நாட்கள் முட்டையை சாப்பிட்லாம். இந்த எக்கோட நம்ம என்ன பண்ணலாம், வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்டா இன்னும் சிறந்ததாக இருக்கும். இந்த மாதிரி சில குறிப்புகள், ஒரு அவேர்னஸ் அப்படின்றது நிச்சயமாக எல்லாருக்குமே வேணும். நம்ம ரத்தம் டெஸ்ட் பண்ணிட்டோம், ஸ்கேன் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம், இல்லை பயாப்சி டெஸ்ட் கூட பார்த்துருக்கோம். இதில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸை பேஸ் பண்ணி இம்மிடியட்டாக காலம் தாழ்த்தாமல் அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இம்மி ஒவ்வொரு நாளுமே டேமேஜ் வந்து சிவியர் ஆகிட்டே இருக்கும். கிட்னியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அதோட டேமேஜ் சிவியர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை தடுக்கணும்னா மிக விரைவில் எவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவு சிறுநீரக நோய் இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒருவேளை நான் சொன்ன டைப்பில் எந்த மாதிரியான சிறுநீரக நோயால் நம்ம பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதற்கான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்திலும் இருக்குது. டயாலிசிஸ் இல்லாமல் இதை குணப்படுத்தவும் முடியும். ஒவ்வொருத்தரோட உடல்நிலைக்கும் அந்த இருக்கக்கூடிய ஸ்டேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி, சிகேடி எந்த ஸ்டேஜில் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் எடுக்கும்போது நிச்சயமாக குணம் பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.